அன்பர்களே, இன்று பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதற்பத்து பாசுரம் 2. ஓடுவார் விழுவார் உகந்த ஆலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குற்றான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆயர்பாடியே. திருவாய்ப்பாடியில் இருக்கும் மக்கள் எல்லோரும் தங்களது தலைவரான நந்தகோபருக்கு திருக்குமரன் பிறந்ததை கேள்விப்பட்டு மகிழ்ச்சி பெருகி தாம் செய்வது என்ன என்றே புரியாமல் சிலர் ஓடினார்கள். சிலர் எண்ணெயும் சுண்ணமும் கலந்த திருமுற்றத்துச் சேற்றில் வழுக்கி விழுந்தார்கள். சிலர் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக உரக்க கூவினார்கள். ஒருவரை மற்றவர் கட்டி தழுவினார்கள். நம் தலைவனான கண்ணன் எங்கே இருக்கிறான் என்று ஒரு சிலர் கூறிக்கொண்டு அவனை தேடினார்கள். சிலர் இனிய குரலில் பாடினார்கள். சிலர் பலவிதமான பறைகளை இசைத்து ஆடினார்கள். இப்படி கண்ணன் பிறந்த நேரத்தில் பெரும் திருவிழாவை போல் இருந்தது திருவாய்ப்பாடி. இந்த பாசுரத்தில் கண்ணன் திருவதாரத்தை ஆயர்பாடியில் வாழ்ந்த 5 லட்சம் ஆயர்கள் எப்படி குதூகலமாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடினார்கள் என்பதை சொல்கிறார் பட்டர்பிரான். கிருஷ்ணன் ஜனனத்தால் மகிழ்ச்சி உறாதவர்கள் எவரும் இல்லை திருவாய்ப்பாடியிலே. ஆலிப்பார் என்பதற்கு உறக்க கூவுதல், ஆலிங்கனம் என்றால் கட்டி தழுவுதல் என்று இரு பொருளை சொல்கின்றார் பெரியோர்கள்.